வணக்கம் and welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி பதினொன்று. பதுமைகளுள் எட்டாவது பதுமையான சவுந்தரவள்ளி பதுமை சொல்ல போற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். வழக்கம் போல விக்ரமாதித்தனுடைய நாடாறு மாதம் ஆட்சி முடியுது. அடுத்த நாள் முதற்கொண்டு அவர் காடு போக வேண்டிய காலம் வருது. பட்டி தானும் விக்ரமாதித்தன் கூட போக காளி தேவி கிட்ட அனுமதி வாங்க போறாரு. அப்போ காளி பட்டியின் பூஜையில மகிழ்ந்து அவருக்கு முன்னாடி தோன்றாங்க. அத்தோட அவர்கிட்ட புனித நீர் ஒன்றையும் உடன் திருநீரையும் கொடுத்து, இது நெருப்பில் எரிந்தவர்களை கூட பழைய உடலோட உயிர்ப்பிக்க கூடியது அப்படின்னு சொல்லி அதனை பயன்படுத்தும் விதத்தையும் பட்டி கிட்ட எடுத்து சொல்றாங்க. அத்தோட இன்னும் பல ரகசியங்களை அவர்கிட்ட சொல்லி அதனை ஒருபோதும் விக்ரமாதித்தனுக்கு தெரியப்படுத்த கூடாது அப்படின்ற சத்தியத்தையும் வாங்கிக்கிறாங்க. பிறகு பட்டி காளி கிட்ட விடை பெற்ற விக்ரமாதித்தனோட காடு போறாரு. விக்ரமாதித்தனும் பட்டியும் காடு மலைகளை கடந்து பலகாத தூரம் போறாங்க. அப்படி போனவங்க ராஜபுரி அப்படின்ற நகரத்தை அடையிறாங்க. அந்த நகரத்தை ராஜசிம்மன் அப்படின்ற அரசன் நல்ல முறையில ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அதே நகரில அபரஞ்சி அப்படின்ற தாசி இருந்தாங்க. அவங்க அப்பாச்சி அப்படின்ற பிராமணனை காதலிச்சு வந்தாங்க. முதல்ல அபரஞ்சியின் காதல்ல மறுத்த அந்த பிராமணன் பிற்பாடு அவளை காதலியா ஏத்துக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சில காலம் சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அப்பாச்சி நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. பிணத்தை எடுத்துக்கிட்டு போய் பத்திரகாளி கிட்ட அவனை உயிர்ப்பிக்க வேண்டாங்க அபரஞ்சி. கடைசியில தன்னையே பத்திரகாளியின் பலிபீடத்துல பலியா தர முற்படுறாங்க. அப்போ தேவி அபரஞ்சியின் முன்னால தோன்றி, அபரஞ்சி நீ கவலைப்படாத, சில நாட்கள்ல பட்டியும் விக்ரமாதித்தனும் செட்டி வேடம் தரித்து இங்க வருவாங்க. அவங்க இடத்துல சகல மரியாதையோடும் நடந்துகிட்டு காரியத்தை சாதிச்சுக்கோ, அவங்களால அப்பாச்சிய உயிர்ப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பத்திரகாளியின் இந்த வார்த்தைகளை கேட்டு தாசி அபரஞ்சி நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அடைறாங்க. பிறகு அப்பாச்சியின் உடலை பத்திரமா எடுத்துக்கிட்டு போய் பதப்படுத்துறாங்க. அன்றைய நாள் முதல் கொண்டு அவங்க விக்ரமாதித்தன் மற்றும் பட்டியின் வருகைக்காக காத்துட்டு இருந்தாங்க. அதற்கான காலமும் கனிந்தது. ஒரு நாள் விக்ரமாதித்தனும் பட்டியும் வேதாளத்தின் உதவியோட பொருட்களை வரவழைச்சு செட்டி வேடம் தரித்து அபரஞ்சியின் ஊருக்கு வியாபாரிகள் மாதிரி வருகை தந்தாங்க. உடை அளவுல செட்டி போல இருந்தாலும் விக்ரமாதித்தனின் தோற்றம் மற்றும் அவன் நடந்து கொண்ட விதம் அபரஞ்சிக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. இந்த அழகன் நிச்சயமா அரசனாதான் இருக்க முடியும், இவன் வைசியன் அல்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு அவனை சந்தேகப்படுறாங்க. பிறகு ஆர்வ மிகுதியில விக்ரமாதித்தனை தொடர்ந்து போறாங்க. ஒரு கட்டத்துல அபரஞ்சியின் சந்தேகம் ஊர்ஜிதமாகுது. அவன்தான் விக்ரமாதித்தன் அப்படின்றத தெரிஞ்சதும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ அபரஞ்சிக்கு பத்திரகாளி சொன்னது ஞாபகத்துக்கு வருது.
நேரா போனவங்க விக்ரமாதித்தனை தன்னுடைய பேச்சால மயக்கி தன் கூட அழைச்சிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலை விடிந்ததும் பட்டியக்கான சத்திரத்துக்கு போறாரு விக்ரமாதித்தன். பட்டியோ அண்ணன் தாசியின் வீட்டுக்கு போனதால முதல்ல விக்ரமாதித்தனோட பேச மறுக்கிறாரு. பிற்பாடு தாசி விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கும்படியா கண்டி போட சொல்றாரு. ஆனா விக்ரமாதித்தனோ அபரஞ்சியின் புகழ் பாடுறாரு. அவள் அன்பு செலுத்திய விதத்தை எடுத்து சொல்றாரு. மறுபுறம் பட்டியோ காரணமின்றி எந்த தாசியும் அன்பு செலுத்த மாட்டா, தாசியின் குறி பணம் மட்டுமே அப்படின்னு சொல்லி அண்ணன் விக்ரமாதித்தன் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றாரு. ஆனா விக்ரமாதித்தன் அதற்கு எதிர்வாதம் பல பேசுறாரு. ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாத பட்டி தாசியின் அன்பு உண்மையானால் அவளுடைய கூந்தலை வெட்டி கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. மறுநாள் அபரஞ்சியிடம் சென்ற விக்ரமாதித்தன் சோகமா காணப்படுறாரு. காரணம் கேக்குறாங்க தாசி. நீ என் மீது கொண்டிருக்கும் அன்பு உண்மை அப்படின்னா அதனை நிரூபிக்கும் விதமா உன்னுடைய கூந்தலை வெட்டி தர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு விக்ரமாதித்தன். இவ்வளவுதானா விஷயம் அப்படின்னு சொன்னபடியே தன்னுடைய கூந்தலை வெட்டி விக்ரமாதித்தன் கிட்ட கொடுக்கறாங்க அபரஞ்சி. அதை எடுத்துட்டு போய் பட்டி கிட்ட காட்டுறாரு விக்ரமாதித்தன். அப்போதும் கூட பட்டி தாசி நல்லவள் இல்லை அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் எடுத்து சொல்றாரு. அத்தோட பட்டி விக்ரமாதித்தன் கிட்ட முடி வளர்ந்துவிடும் அப்படின்றதுனாலதான் அந்த தாசி ரொம்ப எளிதா இதனை வெட்டி கொடுத்துட்டா, இதுவே உன்னால அந்த தாசியின் மூக்கு நுனிய வெட்டி எடுத்துட்டு வர முடியுமா அண்ணா அப்படின்னு கேக்குறாரு. பட்டியின் மேற்கொண்ட வார்த்தைகளை கேட்டு விக்ரமாதித்தன் கொஞ்சம் அதிர்ந்து போறாரு. இருந்தாலும் அவனுக்கு அபரஞ்சியின் அன்பை சோதிக்கணும் அப்படின்ற ஆசையும் இருந்துச்சு. அதனால நேரா அவகிட்ட போய் பட்டி சொன்னபடி அவளின் மூக்கின் நுனிய கேக்குறாரு. உடனே அபரஞ்சியும் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய மூக்கின் நுனிய வெட்டி விக்ரமாதித்தன் கிட்ட கொடுக்கறாங்க. இப்படி தாசியின் மூக்கின் நுனியை எடுத்துட்டு வந்து பட்டி கிட்ட காண்பிக்கிறாரு விக்ரமாதித்தன். அப்போதும் பட்டி தாசியின் செயல்பாடுகள்ல தன்னுடைய சந்தேகத்தை சொல்றாரு. ஒரு கட்டத்துல தாசியின் விஷயமா பட்டிக்கும் விக்ரமாதித்தனுக்கும் வாக்குவாதம் அதிகமாயிருது. ஒரு கட்டத்துல விக்ரமாதித்தன் கடும் கோபம் கொள்றாரு. பட்டிய திட்டி தீக்கிறாரு. அப்போ பட்டி அண்ணன் விக்ரமாதித்தன் கிட்ட, அண்ணா, நான் தங்களிடம் சொன்னதை எட்டே நாட்கள்ல மெய்ப்பித்து காண்பிக்கிறேன். ஆனா ஒரு நிபந்தனை, அந்த எட்டு நாட்களுக்குள்ள தாங்கள் அந்த தாசியின் வீட்டுக்கு போகவே கூடாது, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேக்குறான். விக்ரமாதித்தனும் பட்டியின் இந்த நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. எட்டாவது நாளும் வந்தது. பட்டியும் விக்ரமாதித்தனும் யாருக்கும் தெரியாம விடியற் காலையிலேயே நகரத்தின் எல்லைய கடந்தாங்க. அங்க விக்ரமாதித்தனை மறைவானதொரு இடத்துல இருக்க சொல்லிட்டு பட்டி தீ வளர்த்து அதன் பக்கத்துல நின்னுகிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. பட்டியுடைய அழுகைய கேட்டவங்க பலர் அந்த இடத்துக்கு வராங்க. அங்க ஒரு கூட்டமே கூடுது. அவங்கள சிலர் பட்டியின் அழுகைக்கான காரணத்தை கேக்குறாங்க.
அப்போ பட்டி அவங்க கிட்ட தானும் அண்ணனும் பயணம் செஞ்சு வந்த பாதையில தன்னுடைய அண்ணனை பாம்பு தீண்டி இறந்து விட்டதாகவும் அவனை தீயில இட்டு எரித்து கொண்டு இருப்பதாகவும் அண்ணனின் அன்புக்கு உரியவளான தாசி அபரஞ்சிக்கு தகவல் கொடுக்கும்படி அங்க இருந்தவங்க கிட்ட சொல்றாரு. அதன்படி அவங்களும் செய்திய தாசி கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க. விக்ரமாதித்தன் இறந்துவிட்ட செய்தி அறிந்த அபரஞ்சி குளித்து புத்தாடை உடுத்தி பட்டி வளர்த்த தீயில தானா முன்வந்து விழுந்து உயிர் நீத்துறாங்க. ஒரு மறைவான இடத்துல நின்னுட்டு இருந்தபடி அந்த காட்சியை கண்ட விக்ரமாதித்தன் ஓடோடி வராரு. இருந்தாலும் அவர் வரதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருது. தாசியின் சாவுக்கு தான் காரணமாகி விட்டோமே அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறாரு. பிறகு கோபத்தோட பட்டிய முறைத்தபடி, இனியும் என்ன சோதனை இருக்கு, எல்லாமே போன பிறகு அப்படின்னு ரொம்பவே மன வருத்தத்தோட கேக்குறாரு. அப்போ பட்டி அண்ணன் விக்ரமாதித்தனை தேற்றாரு. பிறகு காளி தேவி தனக்கு முன்பு அருளிய புனித நீரையும் திருநீரையும் எடுத்து அண்ணன் விக்ரமாதித்தன் கிட்ட கொடுத்து, அண்ணா, நம்மளுடைய குல தேவதைய நினைச்சுக்கிட்டு தாசி விழுந்து உயிர் நீத்த இடத்துல இத போடுங்க, மீதி உள்ளத பத்திரப்படுத்துங்க, இதனை உயிர் பெற்று எழுந்து வந்த பிறகு தாசி பெற்றுக்கொள்வாள், அதுவே காளி தேவியின் ஆணை அப்படின்னு சொல்றாரு. பட்டி சொன்னதை கேட்ட விக்ரமாதித்தன் ஆச்சரியம் அடைகிறாரு. பிறகு தன்னுடைய குல தேவதையான காளி தேவியை நினைச்சுக்கிட்டு பட்டி சொல்லியபடியே புனித நீரையும் திருநீரையும் தாசி நெருப்புல விழுந்து இறந்த இடத்துல தூவுறாரு. அத்தோட எனது தேவி காளியின் மீது ஆணை, எழுந்துரு அபரஞ்சி அப்படின்னு சொல்றாரு விக்ரமாதித்தன். தாசி அபரஞ்சி குளத்துல மூழ்கி எழுந்தது மாதிரியே நெருப்புல இருந்து தன்னுடைய பழைய அழகோட வெளிப்படுறாங்க. பிறகு விக்ரமாதித்தன் கிட்ட தான் உயிர் பெற்று எழுந்த கதையை கேள்விப்பட்டு உவகையோட அதற்கு காரணமான புனித நீரையும் திருநீரையும் பெற்றுக்கிட்டு தன்னுடைய வீட்டை அடையிறாங்க. அதை பயன்படுத்தி தன்னுடைய முன்னாள் காதலனான அப்பாச்சிய உயிர்ப்பிக்கிறாங்க. நாட்கள் சில கடந்துச்சு. ஒரு நாள் விக்ரமாதித்தன் தாசி அபரஞ்சியின் வீட்டுக்கு போறாரு. ஆனா முன்பு போல தாசி அங்க காணப்படல. கதவும் தாளிடப்பட்டு இருந்தது. விக்ரமாதித்தன் கதவை பல முறை தட்டி பாக்குறாரு. ஆனா யாரும் திறப்பதா இல்ல. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த கதவை திறந்த அபரஞ்சி விக்ரமாதித்தன் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. பிறகு அவர்கிட்ட, இப்போதெல்லாம் எனக்கு அதுக்கு நேரம் இல்ல, நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய மறுமொழி வரதுக்குள்ளேயே கதவை தாளிடுறாங்க. இது விக்ரமாதித்தனுக்கு ரொம்பவே அவமானத்தை ஏற்படுத்துது. கோபமும் வருத்தமும் கலந்த முகத்தோட பட்டி கிட்ட போய் தனக்கு நேர்ந்த அவமானத்தை பத்தி சொல்றாரு விக்ரமாதித்தன். அப்போ பட்டி விக்ரமாதித்தன் கிட்ட, இது எல்லாமே காளி தேவியின் திட்டப்படிதான் நடந்தது. உங்களை மாயையிலிருந்து விடுவிக்கவே காளி தேவி இந்த நாடகத்தை போட்டாங்க. இத பத்தி என்கிட்ட ஏற்கனவே சொல்லி உங்க இடத்துல சொல்லக்கூடாது அப்படின்ற வாக்குறுதியையும் பெற்றுக்கிட்டாங்க. அதனாலதான் காளி தேவியின் சித்தப்படியே எனக்கு தாசியை பற்றி தெரிந்திருந்தும் நான் உங்ககிட்ட எதையுமே சொல்லல அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு பட்டி.
இந்த உரையாடலுக்கு பிறகு பட்டியும் விக்ரமாதித்தனும் சத்திரத்தை விட்டு கிளம்பி வனத்தின் வழியே போறாங்க. ரொம்ப தூரம் அமைதியா இருந்த விக்ரமாதித்தன் தம்பி பட்டி கிட்ட, இனி வரும் காலங்கள்ல தாசிகளை ஒருபோதும் நம்பவே கூடாது, அவங்க ஒழுக்கம் அறியாதவங்க அப்படின்னு சொல்றாரு. விக்ரமாதித்தன் இப்படி சொன்ன மாத்திரத்துல அவர் சொன்னதை கேட்ட பாம்பு சட்டை ஒன்று சிரித்தபடியே மேலே பறந்துட்டு போகுது. இத கண்டு உணர்ந்த பட்டிக்கும் விக்ரமாதித்தனுக்கும் ஒரே ஆச்சரியம். இது புதுமையா இருக்குல்ல, ரெண்டு பேரும் தங்களுடைய குல தேவியான காளி தேவிய மனசுல தியானிச்சு பாம்பு சட்டை அப்படி சிரித்ததன் காரணத்தை கேக்குறாங்க. அந்த புறத்துல தன்னுடைய மனைவிகளில் ஒருத்தி செய்யும் துரோகத்தை அறியாமல் தாசிகளை நம்ப வேண்டாம்னு சொல்றானே அப்படின்னு சொல்லி பூமி தேவி பாம்பு சட்டைக்குள் புகுந்து ஏளனமா சிரிச்சுட்டு போறாங்க அப்படின்னு காளி தேவி சொல்றாங்க. உடனே அதை கேட்ட பட்டி, அந்த புறத்துல இருக்கிற அந்த துரோகி யாரு, தயவு செஞ்சு அதை எங்க ரெண்டு பேத்துக்கும் சொல்லுங்க அப்படின்னு காளி தேவி கிட்ட வேண்டாரு. உடனே காளி தேவி பட்டி கிட்ட, பட்டி, விக்ரமாதித்தன் மனைவிகளில் ஏலக்கரம்பை சம்புநாதபுரத்து அரசன் மகள், ஐம்பத்தாறு நாட்டு அரசர்கள் முன்னிலையில் ரத்தின வியாபாரி போல வேடம் பூண்டு விக்ரமாதித்தன் அவளை மணம் முடித்து கொண்டான். அவளிடம் ஒரு விசித்திர கிளி உள்ளது. ஆனா உண்மையிலேயே அது கிளி கிடையாது. அரக்கன் ஒருவன் கிளி உருவல அவ கூட இருக்கிறான். விடியற் காலையில் அவன் கழுத்தில் ஏலக்கரம்பை மந்திர முத்துமாலைய போடுவா. அவன் கிளியா மாறிடுவான். அந்த மந்திர முத்துமாலையை கழற்றி விட்டால் மறுபடியும் அவன் அரக்கனா மாறிடுவான். மொத்தத்துல ஊரறிய திருமணம் செஞ்சுக்கிட்ட குலமகளே இப்படி துரோகம் செய்யும் போது தாசியை பற்றி பேசுவது வேடிக்கைதானே அப்படின்னு பூமாதேவி சிரிக்கிறாங்க அப்படின்றத விளக்கி சொல்றாங்க காளிதேவி. அப்போ பட்டி கூட விக்ரமாதித்தனும் இருந்தாரு. காளி கூறியதை கேட்டு கொதித்து போறாரு. இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவை கட்ட பட்டியும் விக்ரமாதித்தனும் உஜ்ஜினி நகரத்தை நோக்கி புறப்படுறாங்க. காடு மேடுகளை கடந்து உஜ்ஜினி நகரத்தை அடைந்த பட்டியும் விக்ரமாதித்தனும் நேரா போய் ஏலக்கரம்பை தங்கியிருந்த மாளிகையின் கதவை தட்டுறாங்க. அது ஒரு இரவு நேரமா இருந்ததால மாளிகையின் உள்ளே அப்போது உண்மையான ரூபத்துல இருந்த அரக்கன் பதறினான். ஏலக்கரம்பையும் இதனை எதிர்பார்க்கவே இல்லை. அரக்கனை மறைவான இடத்துல மறைச்சு வச்சுட்டு நேரா போய் மாளிகையின் கதவை திறக்கிறா. விக்ரமாதித்தன் விறுவிறுன்னு உள்ளே நுழையிறாரு. பதுங்கி இருந்த அரக்கனை கண்டுபிடிச்சு தன்னுடைய உடைவாள் கொண்டு கண்டம் துண்டமா வெட்டி எறிகிறாரு. ஆனா அந்த அரக்கன் இறக்கல, மாறா மறுபடியும் உயிர் பெற்று எழுந்தான். அதனை கண்டு வியந்த பட்டி சற்று நேரம் சிந்திக்கிறாரு. பிறகு மறுபடியும் விக்ரமாதித்தன் அந்த அரக்கனை கண்டம் துண்டமா வெட்டும் போது பட்டி ஓடி போய் அந்த துண்டுகள் ஒன்று சேராதபடி மாற்றி மாற்றி வைக்கிறான். அரக்கன் இந்த முறை இறந்து போயிடுறான். ஏலக்கரம்பை விக்ரமாதித்தனுக்கு செய்த துரோகத்திற்கு தண்டனையா நாடு கடத்தப்படுறாங்க. தனக்கு என்ன குறைச்சல், சொந்த மனைவி தனக்கு துரோகம் செஞ்சுட்டாளே அப்படின்ற வருத்தத்துல விக்ரமாதித்தன் பட்டிய உஜ்ஜினி நகரத்துல இருக்குமாறு சொல்லிட்டு தான் மட்டும் தனிமையை தேடி சில காலம் வனத்துக்கு போறாரு. அங்கு இயற்கை சூழல்கள் நிறைந்த ஒரு இடத்துல குடில் அமைச்சு அமைதியா வாழ்ந்துட்டு வராரு. விக்ரமாதித்தனுடைய நிலை இப்படி இருக்க பட்டி மற்றும் விக்ரமாதித்தனுடைய பிரிவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு பொற்கொள்ளன் இந்த சமயத்தை தன்னுடைய சூழ்ச்சிக்காக பயன்படுத்த தொடங்குறான். அந்த பொற்கொள்ளனுடைய பெயர் விஜயன். இந்த விஜயன் விக்ரமாதித்தனுடைய பால்ய வயது நண்பன், மகா சுயநலவாதி, மறந்து கூட பிறருக்கு நல்லதை செய்ய மனம் வராதவன். அவன் பார்த்தா பார்த்த இடம் பத்து எரியும். அவன் கால் வச்ச இடங்கள்ல எல்லாம் கலகத்தை ஏற்படுத்துவான். இப்படிப்பட்ட இயல்புடைய ஒருத்தனை தான் விக்ரமாதித்தன் நண்பன்னு சொல்லி நம்பி தனக்கு தெரிஞ்ச கலைகள் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தான். ஆனா பட்டிக்கு விஜயனுடைய இயல்பு நல்லாவே தெரியும். அத்தோட பட்டி ஒரு முறை அண்ணன் விக்ரமாதித்தனிடம், அண்ணா, விஜயன் நீ நினைப்பது போல நல்லவன் இல்ல, அவன் கூட பழகாத, பிற்பாடு உனக்கே அது ஆபத்தா கூட முடியும் அப்படின்னு கூட அறிவுறுத்தி இருந்தாரு. இருந்தாலும் விக்ரமாதித்தன் விஜயனை இன்னொரு தம்பியா நினைச்சு பழகி வந்தாரு. அத்தோட ஒரு முறை விஜயன் கேட்டுக்கொள்ள அவனுக்கு கூடு விட்டு கூடு பாயும் கலையையும் கற்றுக் கொடுத்தாரு. விஜயனும் விக்ரமாதித்தன் கிட்ட அந்த கலைய கற்று அதில் கை தேர்ந்தவனா விளங்கிட்டான். இப்போ விக்ரமாதித்தன் வளர்த்த விஜயன் அப்படின்ற அந்த கடா அவனுடைய மார்பிலேயே பாய தருணம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த தருணமும் இப்போ வந்துருச்சு. பட்டி உடனில்லாத இந்த வேலையில ஒரு நாள் விக்ரமாதித்தனை சந்திக்க விஜயன் வராரு. உற்ற நண்பன் வந்துட்டான் அப்படின்றத கருதி விஜயனை மனதார வரவேற்றாரு விக்ரமாதித்தன். அப்போ ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்த விக்ரமாதித்தனும் விஜயனும் ஒரு ஆலமரத்து அடியில படுத்து ஓய்வெடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆலமரத்தின் உச்சியில கூடுகட்டி வாழ்ந்து வந்த ஆண் பெண் கிளிகள்ல ஆண் கிளி இறந்து கீழே கிடக்குது. சோகம் தாழாம ஆண் கிளிய சுற்றி சுற்றி பெண் கிளி வலம் வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருந்தது. அந்த பெண் கிளியின் சோகத்தை போக்க இறந்து கிடந்த ஆண் கிளியின் உடல்ல விக்ரமாதித்தன் புகுறாரு. அந்த கணமே ஆண் கிளி உயிர் பெற்றுச்சு. அப்பாவி பெண் கிளியோ ஆண் கிளியின் உள்ளே நுழைஞ்சிருக்கிறது ராஜா விக்ரமாதித்தனின் ஆத்மா அப்படின்றத புரிஞ்சுக்காம சந்தோஷத்துல துள்ளி குதிக்குது. இது மாதிரி தருணத்தை தான் விஜயன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தான். இப்போ வாய்த்து விட்டு இந்த சந்தர்ப்பத்தை கச்சிதமா பயன்படுத்திக்கிறான். ஆமா, பிணமா கிடந்த விக்ரமாதித்தனுடைய உடல்ல புகுந்துட்டான் விஜயன். அத்தோட தன்னுடைய சொந்த உடலையும் அவன் தீ வச்சு எரிச்சிடுறான். பின்னர் விக்ரமாதித்தனின் உடலோட மெல்ல அந்த இடத்தை விட்டு சலனம் இல்லாம நகர்ந்துடுறான். விஜயனுடைய சூழ்ச்சி எதுவுமே விக்ரமாதித்தனுக்கு தெரியாது. அவன் பெண் கிளியையே மகிழ்வித்து கொண்டு இருந்தான். மறுபுறம் விக்ரமாதித்தனின் உருவத்துல இருந்த விஜயன் உஜ்ஜினி மகாகாளிபுரத்துக்கு வந்து சேர்றான். விக்ரமாதித்தன் வருகிறான் அப்படின்ற செய்தி பட்டிக்கு எட்டுது. உடனே அண்ணனை காண ஓடோடி வராரு பட்டி. ஆனா விக்ரமாதித்தனோ பட்டியை அலட்சியம் செஞ்சுட்டு நகர்ந்துடுறான். அத்தோட அறிவில் சிறந்த பட்டி தற்போது அண்ணன் விக்ரமாதித்தனின் நடை, உடை, பாவனைன்னு எல்லாமே மாறி இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். இது நமது அண்ணன் விக்ரமாதித்தன் தானா அப்படின்னு தனக்குள்ளேயே கேள்விய கேட்டுக்கிறான்.
மறுபுறம் உண்மையான விக்ரமாதித்தன் முன்னொரு சமயம் ஆசையா புறா ஒண்ணு வளர்த்துட்டு வந்தாரு. அந்த புறா இப்போ வந்திருக்கும் விக்ரமாதித்தனை பார்த்து அதிர்ந்து பயந்தபடி பறக்குது. இதையும் பட்டி கவனிக்கிறாரு. ஏதோ பெரிய தவறு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவரு புரிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய கண்களை மூடிக்கிட்டு காளி தேவிய மனதார நினைச்சு, தாயே, வந்திருப்பது என்னுடைய அண்ணன் விக்ரமாதித்தன் தானா? அப்படி இல்ல அப்படின்னா வேற யாரு? நீயே சொல்லு தாயே அப்படின்னு வேண்டி கண்களை திறக்கிறாரு. அப்போ அந்த மாயத்திரை விலகி விக்ரமாதித்தன் உருவில் சில நொடிகளுக்கு விஜயன் வெளிப்படுறான். பட்டிக்கு இப்போது எல்லாமே தெளிவா புரிஞ்சிருச்சு. காளிய வணங்கி உண்மையை தனக்கு புரிய வச்சதுக்கு நன்றி தெரிவிக்கிறாரு. பிறகு அரண்மனை காவலர்கள் அந்த புறத்துல இருக்க ஏவல் பெண்கள்னு எல்லோர்கிட்டையும் வந்திருக்கிறது விக்ரமாதித்தன் இல்ல அப்படின்றத சொல்லி எச்சரிக்கை செய்யறாரு பட்டி. உடனே அந்த புறத்து பெண்கள் நோன்பு இருப்பதா சொல்லி விக்ரமாதித்தன் உருவில் இருந்த விஜயனை அந்த புறத்துக்குள்ள வர முடியாதபடி கச்சிதமா பாத்துக்கிட்டாங்க. மறுபுறம் பட்டியும் விஜயனின் நடவடிக்கைகளை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு வந்தான். உஜ்ஜயினி நகரத்துல நிலைமை இப்படி இருக்கு. ஆனா ஆண்கிளி ரூபத்துல இருந்த விக்ரமாதித்தன் நிலைய பார்க்கலாமா? ஆண் கிளிக்குள்ள தன்னுடைய ஆன்மாவை புகுத்திய உண்மையான விக்ரமாதித்தன் தன்னோட ஆயிரம் கிளிகளை சேர்த்துக்கிட்டு அந்த கூட்டத்துக்கே ராஜாவா ஆகிறாரு. ராஜகிளி எங்க போனாலும் வந்தாலும் ஆயிரம் கிளிகளும் சேர்ந்தேதான் போகும். இப்படி இருக்கும் வேளையில மணிகண்டன் அப்படின்ற வேடன் வனத்துக்கு வந்து அந்த கிளி கூட்டத்தை பாக்குறான். அது எல்லாத்தையுமே பிடிக்க வலை விரிக்கிறாரு. விஷயம் தெரியாத எல்லா கிளிகளும் இரைய பார்த்த மகிழ்ச்சியில வலைக்குள்ள வந்து சிக்கியது. உடனே அது எல்லாமே சேர்ந்து கட்டுத்திட்டத்தினால் வந்த வினைன்னு சொல்லி ராஜகிளிய திட்டி தீர்க்குது. அதை கேட்ட ராஜகிளி முதல்ல வருத்தப்பட்டாலும் பிற்பாடு எல்லா கிளிகளும் தப்பிக்க ஒரு அற்புதமான திட்டத்தை வகுத்து கொடுத்துச்சு. ராஜகிளி சொன்ன அந்த திட்டத்தின்படி எல்லா கிளிகளும் செத்தது மாதிரி நடிச்சுது. அதை பார்த்த வேடன் ஆச்சரியமடைந்து பாக்குறாரு. பிறகு இறந்த கிளிகளை யாரு வாங்குவாங்க அப்படின்னு நினைச்சு வலையில் சிக்கின கிளிகளை ஒவ்வொன்னா எடுத்து கீழே வீசுறாரு அந்த வேடன். ஒவ்வொரு கிளிகளையும் வேடன் கீழே எரிய எரிய மற்ற கிளிகள் ஒவ்வொரு கிளிகளும் வீசப்படும் சத்தத்தை வச்சு கணக்கிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்படியாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கை வரையிலான கிளிகளை வேடன் வலையில இருந்து பிரிச்சு எடுத்து தரையில எரிஞ்சிட்டு இருந்தாரு. அடுத்து கடைசி கிளிய பிடிச்சப்போ கிளிய தூக்கி கீழே எரியறதுக்கு முன்னாடி வேடனுடைய கத்தி கீழே விழுந்துருது. அந்த சத்தத்தை கேட்டு ஆயிரம் எண்ணிக்கை முடிஞ்சுது அப்படின்றத நினைச்சுக்கிட்டு மத்த கிளிகள் ராஜ கிளிய வேடன் கிட்டேயே தனியா விட்டுட்டு பறந்து போயிருது. தான் ஏமாற்றப்பட்டதுக்கு இந்த கிளிதான் காரணம் அப்படின்னு நினைச்சு தன்கிட்ட அகப்பட்ட ராஜகிளியின் கழுத்தை கோபத்தோட திருப்ப போறாரு வேடன். அப்போ ராஜகிளி வேடன் கிட்ட, என்ன கொன்னுடாத, ஆயிரம் கிளிகள் உனக்கு கிடைச்சா என்ன லாபமோ அதையே நான் பெற்று தரேன் அப்படின்னு சொல்லுது.
அந்த ராஜகிளியுடைய ஞானம், பேசும் திறன் எல்லாமே வேடனை கவர்ந்தது. அதனால அந்த ராஜகிளி சொன்ன வார்த்தையின் மீது நம்பிக்கை வச்சு அதனை விற்க சந்தைக்கு எடுத்துட்டு போறாரு. அப்போ ஒரு செட்டி அதனை விலைக்கு கேக்குறாரு. ஆயிரம் பொன் கொடுத்தா கிளிய தரேன் அப்படின்னு சொல்றான் வேடன். ஒரு கிளிக்கு ஆயிரம் பொண்ணா அப்படின்னு மலைச்சு போய் திகைச்சு நிக்கிறாரு செட்டி. அவர் வாங்க மறுத்து நடைய கட்டிட்டு இருக்கும் சமயத்துல கிளி செட்டிய தன்னுடைய இனிமையான குரல்ல அழைச்சு, செட்டியாரே தயங்காதீங்க, என்ன வாங்கிக்குங்க, உங்களுக்கு மாதம் பத்தாயிரம் பொண்ண நான் சம்பாரிச்சு தரேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லுது. சொன்னதை சொல்லும் கிளி பிள்ளைகள் மத்தியில இந்த கிளி தானா ஞானத்தோட பேசுதே அப்படின்னு சிந்திச்ச செட்டி கிளியின் வார்த்தையை நம்பி கொஞ்சமும் யோசிக்காம ஆயிரம் பொற்காசுகளை எடுத்து வேடன் கிட்ட கன நேரத்துல கொடுத்துட்டு ராஜகிளிய தனக்கே சொந்தமாக்கிக்கிறாரு. அன்னையிலிருந்து ராஜகிளி செட்டியின் கடையிலேயே இருந்தது. செட்டி ராஜகிளிய அன்போட கவனிச்சாரு. ராஜகிளியும் கடைக்கு வருவோர்கிட்ட கனிவா பேசி வியாபாரம் செஞ்சுட்டு வந்துச்சு. இந்த செய்தி அந்த ஊர் முழுக்க பரவுது. அதன் விளைவா செட்டியின் கடையில கூட்டம் மொய்க்குது. மேலும் சண்டை சச்சரவுகளையும் கூட அந்த கிளி பேசி தீர்த்து வைக்குது. இந்த நிலையில அந்த நகரத்தின் ரூப சௌந்தரி அப்படின்ற தாசி இருந்தாங்க. அவங்க தன்னுடைய வீட்டுக்கு வருவோரிடம் கெடுபடியா ஆயிரம் பொண்ண வாங்கிடுவாங்க. ஏன் அந்த தாசி ரூப சௌந்தரி கனவுல பார்த்ததா யாராச்சும் சொன்னா கூட அவங்க கிட்டயும் ஆயிரம் பொற்காசுகளை வசூலிச்சிருவாங்க. இப்படி இருந்த சமயத்துல ஒரு நாள் ஒரு அப்பாவி வைசியர் ஆற்றுல குளிச்சிட்டு இருந்தாரு. அப்போ ஒருத்தர் அடுத்தவர்கிட்ட, நண்பா, நேற்று இரவு கனவுல நான் ரூப சௌந்தரிய பார்த்தேன் அப்படின்னு பெருமையா சொல்றாரு. இந்த செய்தியை கேட்ட ரூப சௌந்தரி அந்த வைசியர்கிட்ட ஆயிரம் பொற்காசுகளை மரியாதையா கொடுத்துடும்படி வம்பு செய்யறாங்க. அந்த அப்பாவி வைசியன் கலங்கி துடிக்கிறாரு. செய்வதறியாம திகைச்சு நிக்கிறாரு. உடனே அந்த வழக்கு செட்டியின் கடையில இருந்த கிளி கிட்ட போகுது. வழக்க முழுமையா விசாரிச்ச அந்த கிளி ஒரு கம்பத்தை நட சொல்லி அதன் உச்சியில ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட முடிப்பைய கட்ட சொல்லி கீழே ஒரு கண்ணாடிய வைக்க சொல்லுது. அதன்படியே வச்சாங்க அந்த ஊர் பெரிய மனிதர்கள். உடனே தாசிய பார்த்த கிளி, அந்த அப்பாவி வைசியன் உன்னை கனவுல பார்த்ததா அவனே ஒப்புக்கொள்றான், அதனால இதற்கு வேறு சாட்சி தேவையில்லை. எனவே அக்குற்றத்திற்கு ஈடா கண்ணாடியில பிம்பமா தெரியும் பண முடிப்பை எடுத்துக்கோ, அதன் மூலம் கனவில் வந்ததற்கும் கண்ணாடியில் தெரியும் பணத்தை எடுத்ததற்கும் சரியா போயிரும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லுது. கிளி சொன்ன இந்த தீர்ப்பை கேட்டு ரூப சௌந்தரி அசைவற்று நிக்கிறாங்க. மறுபுறம் கிளியின் தீர்ப்பை ஊர் பஞ்சாயத்து ஏத்துக்கிட்டு அந்த கிளிக்கு ஞான கிளி அப்படின்ற பட்டத்தை வழங்கி கௌரவப்படுத்துறாங்க. ஆனா தாசியோ கோபத்தின் உச்சிக்கே போறாங்க. எட்டு நாளுல கிளியின் தலையை கடித்து தின்று விடுவதா சபதம் செய்யறாங்க. அதை கேட்ட அந்த ஞான கிளியும் அதே எட்டு நாளுல தாசிக்கு மொட்டை அடிச்சு செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி சிவன் கோயில சுற்றி வர செய்வதா சபதம் செய்யுது. இப்படியாக மேற்கண்ட இந்த சபதங்கள் போடப்பட்டு நாட்கள் மெல்ல நகர்ந்துச்சு. அப்போ தாசி ரூப சௌந்தரி நகைக்கடை செட்டிக்கிட்ட நயமா பேசி கிளிய வாங்கிக்கிறா. அத்தோட அந்த கிளியோட தன்னுடைய வீடு வந்து சேர்றா. தன்னுடைய சபதம் நிறைவேற போறதை கண்டு மனமகிழ்ச்சி அடையிறா.
பிறகு தான் ஆற்றுல குளிச்சுட்டு வரதாகவும் கிளிய கொன்று சமையல் செஞ்சு வைக்கும்படியா தன்னுடைய வீட்டு வேலைக்காரி கிட்ட சொல்லிட்டு ரூபசௌந்தரி கிளம்பிடுறா. சமையல்காரியும் அதற்கு ஒப்புக்கொண்டு தன்னுடைய மற்ற வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு கிளிய கொல்ல கூண்ட திறக்கிறா. இதுதான் சமயம் அப்படின்னு கருதிய கிளி சமையல்காரியின் கைகளை தன்னுடைய அழகால கொத்திட்டு தப்பிச்சோம் பிழைச்சோம் அப்படின்னு சொல்லி பறந்து போயிருது. சுதாரிச்சு கொண்ட சமையல்காரி அந்த கிளிய துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. ஆனா அந்த ஞான கிளியோ புத்தி சாதுரியத்தோட கோபுரத்துல இருந்த கிளிகளோட சேர்ந்துக்குது. அதனால வேலைக்காரிக்கு அடையாளம் தெரியல. இப்படியாக இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்ட வேலைக்காரி பெரும் யோசனைக்கு பிறகு வேறு கிளி ஒன்ன பிடிச்சு வாங்கி வந்து சமையல் செஞ்சு வச்சிடுறாங்க. மறுபுறம் குளித்துட்டு வீடு திரும்பிய ரூப சௌந்தரி சபதம் செய்த கிளிதான் சமையல் ஆக்கப்பட்டிருக்குது அப்படின்னு நினைச்சு அதன் தலைய சந்தோஷமா கடிச்சு சாப்பிடுறா. பிறகு மாலையில தான் செய்த பாவம் தீர சிவன் கோயிலுக்கு போய் வணங்குறா. அப்போ ஈசன் கிட்ட தான் செத்து கைலாயம் போகும் வழி ஒன்று சொல்லுமாறு வாய்விட்டு வேண்டிக்கிறா. அப்போ சிவலிங்கத்துக்கு பின்புறமா ஒளிந்திருந்த ஞானக்கிளி, மாதர் திலகமே, கூந்தலோடு கைலாயம் போக முடியாது. எனவே மொட்டை அடித்து முகத்தை தவிர உடல் முழுவதும் கரி பூசி பிற்பாடு முகத்தில் செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி கொண்டு செல்ல வேண்டும். இதற்கு நீ உடன்பட்டால் நாளையே ஊரார் பார்க்க கைலாயத்துக்கு உன்னை அழைத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே ஈசந்தா பேசுவதா நினைச்சு தாசி மகிழ்ந்தா. ஊர் முழுக்க தான் கைலாயம் போக போகும் விஷயத்த சொல்லி சந்தோஷப்பட்டா. சிலர் தாசிய முட்டாள் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள சிரிச்சாங்க. மற்றும் சிலர் தாசியின் அலங்கோலத்தை பார்க்கணும் அப்படின்னு துடிச்சாங்க. இந்த செய்தி ஒற்றர்கள் மூலமா பட்டிக்கு எட்டுது. தாசி குலத்தவள் கைலாயம் போவதில் ஏதோ சிறப்பு இருக்கக்கூடும் அப்படின்னு நினைச்சான் பட்டி. அத்தோட மகதபுரிக்கும் விரைந்து வந்து சேர்ந்தான். இப்படி இருக்க அடுத்த நாள் காலை விடிஞ்சதும் விடியாததுமா தாசி வாழும் ஊரில் இருந்த சிவன் கோவிலில் ஊர் கூடுச்சு. அன்றைய தினம் கோவிலுக்கு வராதவர்கள் கூட தாசியின் அலங்கோலத்தை பார்த்து ரசிக்க கோயிலுக்கு வந்து சேர்ந்தாங்க. தாசி தலைய மொட்டை அடிச்சு செம்புள்ளி கரும்புள்ளி குத்திக்கிட்டு உடல்ல மற்ற பாகங்கள்ல கரி பூசி சிவலிங்கத்தை வலம் வந்தா. அப்போ ஞானக்கிளி அந்த தாசியின் முன்னாடி வந்து நின்று, என்ன தாசியே, இப்போது யார் சபதம் வென்றது அப்படின்னு கேக்குது. அப்போதான் தாசிக்கு எல்லா உண்மைகளுமே புரிஞ்சுது. ஞானக்கிளி இறக்கல, நடந்துகிட்டு இருப்பது எல்லாமே அதனுடைய வேலைதான் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்ச மாத்திரத்துல தாசி ஊரார் முன்னிலையில தலைகுனிஞ்சு நிக்கிறாங்க. அப்போ ஊரே அவளை பார்த்து கைகள் கொட்டி சிரிக்குது. ஒரு கிளிகிட்ட தோற்று போன அவமானம் தாங்காம அந்த இடத்திலேயே உயிர் விடுறாங்க தாசி சுந்தரி. இந்த காட்சி எல்லாத்தையும் பார்த்த பட்டி அங்க கூடியிருந்த மக்கள் கிட்ட விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அவர் மெல்ல ஞான கிளிய நெருங்குறாரு. அப்போ ஞானக்கிளி பறந்து வந்து பட்டியின் தோள் மீது உரிமையோட ஏறி அமர்ந்தது. அத்தோட அவர்கிட்ட தன்னை அக்கணமே வெளிப்படுத்தியது. இப்படியாக தன்னுடைய அண்ணனும் மன்னனுமான விக்ரமாதித்தன் கிளி உருவத்துல இருப்பதை உணர்ந்த பட்டி அந்த கிளியோட உஜ்ஜினி மகாகாளிபுரத்துக்கு வந்து சேர்றாரு.
விக்ரமாதித்தன் கிளி உருவத்துல இருக்கும் விஷயத்த முக்கிய ராஜ விசுவாசிகளிடத்துல மட்டும் பட்டி பகிர்ந்துக்கிறாரு. அதை கேட்டு அவங்க எல்லோருமே மன்னனை காக்கும் முயற்சியில தங்கள் உயிரையும் கொடுப்பதற்கு சபதம் செய்யறாங்க. மறுபுறம் பட்டியின் திட்டப்படி அந்த புறத்து பெண்கள் நோன்பு பூர்த்தியாகி விட்டது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. உடனே போலி விக்ரமாதித்தனை அழைச்சுக்கிட்டு பட்டி அந்த புறம் இருக்கும் திசை நோக்கி போறாரு. அப்போ ஞான கிளியும் போலி விக்ரமாதித்தனை அவன் அறியாதபடி பின்தொடர்ந்து வந்துச்சு. அந்த புறத்துக்கு போகும் வழியில ஆட்டுக்கடா சண்டை நடந்துகிட்டு இருந்தது. என்னன்னு விவரத்தை பட்டி கிட்ட கேக்குறாரு போலி விக்ரமாதித்தன். இது அரண்மனையில வழக்கமா நடக்கும் சம்பிரதாயம்தான், தங்களுக்கு தெரியாததா அண்ணா? அரசு பத்தினிகள் நோன்பு முடிந்த பின் இப்படி ஒரு போட்டி நடக்கும். ஒன்று அரசர் தரப்பு கட்சி, மற்றொன்று அந்த புறத்து பெண்கள் கட்சி. இதுல அரசர் தரப்பு கடாவென்றால் அந்த புறத்துக்கு அரசர் செல்லலாம். அரசு பத்தினிகள் தரப்பு கடாவென்றால் பனிரெண்டு மாதங்கள் மறுபடியும் நோன்பு இருப்பாங்க அப்படின்னு பட்டி சொல்றாரு. பட்டியும் விக்ரமாதித்தனும் அந்த போட்டிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அந்த புற பெண்களின் ஆட்டுக்கடாவினால் அரசு தரப்பு ஆட்டுக்கடா கடுமையா தாக்கப்பட்டு இறந்து போகுது. அந்த காட்சியை பார்த்த போலி விக்ரமாதித்தன் ஒரு கணம் திகைச்சு போறான். பிறகு அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அதன்படி இறந்து கிடந்த அரசர் தரப்பு ஆட்டுக்கடாவுல தன்னுடைய உயிரை செலுத்துறான். இதுதான் சமயம்னு கருதிய பட்டி மறைந்திருந்த கிளிய பாக்குறாரு. பட்டியின் குறிப்பை உணர்ந்துகிட்ட கிளி உருவத்துல இருந்த விக்ரமாதித்தன் தன்னுடைய ஆன்மாவை உயிரற்று இருக்கும் உண்மையான விக்ரமாதித்தனுடைய உடல்ல புகுத்துறாரு. மறுபுறம் ஆட்டுக்கடாவுக்குள்ள இருந்த விஜயன் இவை எதையுமே கவனிக்காம சண்டையிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ பட்டி அமைச்சனை பாக்குறாரு. அமைச்சன் பட்டியின் குறிப்பை உணர்ந்துகிட்டு விஜயனின் ஆத்மா செலுத்தப்பட்டிருந்த அரசர் தரப்பு கடாவின் தலைய ஒரே வெட்டா வெட்டி வீழ்த்துறாரு. விஜயன் இப்போது நிஜமாகவே உயிரிழந்துடுறான். பின்னர் விக்ரமாதித்தனின் நாடாறு மாதம் ஆட்சி ஆரம்பமாகுது. இப்படியாக கதைய போஜராஜன் கிட்ட சொல்லி முடிச்ச சௌந்தரவள்ளி பதுமை புன்னகையோட போஜராஜனை பார்த்து, எங்களுடைய மன்னரின் இத்தகைய ஆற்றலில் சிறிதளவேனும் உங்களுக்கு உண்டா அப்படின்னு கேக்குது. ஏன் இல்லாம அப்படின்ற கேள்வியை எழுப்பியபடி போஜராஜன் ஒன்பதாவது படியில காலடி எடுத்து வைக்கிறாரு. அப்போ ஒன்பதாவது படியில இருந்த நவரத்ன வள்ளி பதுமை போஜராஜனை தடுத்து நிறுத்தி அவர்கிட்ட, போஜராஜனே ஏன் அவசரம், கொஞ்சம் நில்லுங்க, எங்கள் அரசர் விக்ரமாதித்தனின் கதையை மேலும் கேளுங்கள் அப்படின்னு சொல்லுது. சொல்லேன், நானும் கேட்க அவளோட தான் இருக்கேன் அப்படின்றாரு போஜராஜன். உடனே நவரத்ன வள்ளி பதுமை விக்ரமாதித்தனுடைய கதையில இன்னொரு அத்தியாயத்தை சொல்ல தொடங்குது. அது என்ன கதை அப்படிங்கறத இனி வர வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.